அப்படி ஒரு நாடு உனக்கு வேணும் என்று ஆசையா இல்லையா? உன்னுடைய தேசிய கீதம் உன் நாட்டு பாடல் அது வங்க மொழி. உன்னை இசையது கர்நாடகா, கன்னடம். உன்னுடைய கீர்த்தனை தெலுங்கு. உன்னுடைய இடை இன அடையாளம் எது? கேடுகட்ட திருட்டு திராவிடம், திருட்டு திராவிடம்.
கேடு கெட்ட திருட்டு திராவிடம் என் இனமா என்றும் திராவிடன் என்று சொல்ல நீங்கள் யார் எனவும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman கொந்தளித்துள்ளார்.
உன்னுடைய இடை இன அடையாளம் எது? கேடுகட்ட திருட்டு திராவிடம், திருட்டு திராவிடம். கொடுமை, கொடுமை. நம் இனத்தின் அடையாளத்தை நிறுவதற்கு சொல்வதற்கு இவர்கள் யார்? திராவிடர்னு தலைவரே சொல்லிட்டாரா? அவரே சொல்றாரு பாருங்க, பரம்பரை பரம்பரையாக எங்கள் இனம் தமிழ் இனம். திராவிடர் எழுதா ஏண்டா திராவிட ஈழம் கேட்காம தமிழ் ஈழம் கேட்டார் இவரு? ஏன் கேட்டாரு? அதுக்கு இது இல்லை மேடை, இடம் இது இல்லை. ஆனால் இந்த தமிழீழ தேசிய கொடி, நம் தலைவன் ஏற்றி இந்த கொடி ஏறுகிற போது ஏறுது கொடி ஏறுது என்று உன் தாய்மொழி தமிழிலேயே கொடி வணக்க பாடல் ஏறுகிறது, தேசிய கீதம் பாடப்படுகிறது. உனக்கு பெருமையா இல்லையா? தனித்தமிழ் நாடு அடைந்திருந்தால் அது ஈழத்தாயகமா இல்ல ஒட்டுமொத்த தமிழ் தேசிய மக்களின் தாயகமா?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.